Friends, welcome to T N P S C with Sri. மொழியை ஆள்வோம் சான்றோர் சித்திரம் பதினைந்தாவது தமிழறிஞரை பற்றி பார்ப்போம். யாருன்னா சோமசுந்தர பாரதியார். இவருடைய வருஷம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும். ஒரு முறை எட்டயபுரம் அரண்மனைக்கு யாழ்ப்பாணத்திலேருந்து ஒரு புலவர் வந்தார். அரண்மனை அவையில் நடந்த புலவர் கூட்டத்தில் ஈற்றடி ஒன்றை கொடுத்து பாடல் ஒன்றை இயற்றி தருமாறு வேண்டினார். அக்கூட்டத்திற்கு இரண்டு நண்பர்கள் சென்றிருந்தனர். படலும் ப பலரும் பாடல் இயற்றி கொடுக்க அனைத்து பாடல்களிலும் நண்பரின் பாடல் தான் சிறந்தது அப்படின்னு அப்புலவர் தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த இருவருக்குமே பாரதி அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்து சிறப்பிக்கிறாங்க. அவ்விருவரில் ஒருவர் சுப்பிரமணிய பாரதியார், மற்றொருவர் சோமசுந்தர பாரதியார். பேச்சாளர், சமூக சீர்திருத்தவாதி, விடுதலை போராட்ட வீரர், இலக்கிய ஆய்வாளர் என பன்முக ஆளுமை கொண்ட நாவலர் சோமசுந்தர பாரதியார் சிறந்த வழக்கறிஞராகவும் இருந்திருக்கிறாரு. வழக்கறிஞர் தொழிலை விட்டுவிட்டு வ உ சியின் அழைப்பை ஏற்று ரூபாய் நூறு சம்பளத்தில் சுதேசி கப்பல் நிறுவனத்தின் நிர்வாக பொறுப்பை ஏற்றவாறு என்னிடம் இரண்டு சரக்கு கப்பல்களோடு மூன்றாவது ஒரு தமிழ் கப்பலும் உள்ளது என்று வ உ சி பெருமிதத்துடன் இவரை குறிப்பிடுவார். இவர் தமிழ் இலக்கண இலக்கிய அகழ்வாய்வுகளில் ஈடுபட்டவர். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராகவும் பணியாற்றியுள்ளார். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் முன்னின்று செயலாற்றியவர். தசரதன் குறையும் கைகேயி நிறையும், திருவள்ளுவர், சேரர் தாயமுறை, தமிழும் தமிழறி தமிழரும் முதலிய பல நூல்களை இயற்றியுள்ளார். இவர் என்னென்ன நூல்கள்லாம் இயற்றியிருக்கிறாருன்னா தசரதன் குறையும் கைகேயி நிறையும், திருவள்ளுவர், சேரர் மு தாயமுறை, தமிழும் தமிழரும், தொல்காப்பியத்துக்கு பொருளதிகார அகத்திணையியல், புறத்திணையியல், மெய்ப்பாட்டியல் ஆகியவற்றிற்கு உரை எழுதியுள்ளார். இவர் சமூக சீர்திருத்தங்களில் ஈடுபாடு கொண்டு சடங்குகள் இல்லாத திருமணம் விழாக்களை முன்னின்று நடத்தினார். வ உ சி, சுப்பிரமணிய சிவா ஆகியோர் மீதான வழக் வழக்குகளில் அவர்களுக்காக இவர் வாடா வாதாடியது குறிப்பிடத்தகுந்தது. வ உ சிக்காகவும் சுப்பிரமணிய சிவாவுக்காகவும் அவங்க மீது இருந்த வழக்குகள்லாம் அவங்களுக்காக இவர் வாதாடினார். அவருடைய தீந்தமிழுக்கு சான்று வந்து அவருடைய தமிழுக்காக ஒரு சான்று கொடுத்துருக்காங்க. கட்டளை அல்லது நல்ல தமிழ் நடைக்கு எளிதில் பொருள் விளங்கும் தெளிவு இன்றியமையாதது. இயல் வழக்கிலா அருஞ்சொற்களும் பொருள் பல குறித்த மருள வைக்கும் பொதுச் சொற்களும் விரவும் நடையை செய்யுள் வழக்கில் ஒருவரும் விரும்புவார். எளிமையும் தெளிவும் தெளிவும் எழுத்திலும் பேச்சிலும் எம்மொழி நடைக்கும் இனிமையும் எழிலும் என்றும் உதவும் என்று எல்லாருக்கும் உடன்பாடு.
நாவலர் சோமசுந்தர பாரதியின் நூற் தொகுதி நாலு நற்றமிழ் என்னும் கட்டுரையிலேருந்து இது கொடுத்துருக்காங்க. இது ஓவர் ரிவ்யூ பார்ப்போம். எட்டயபுரம் அரண்மனைக்கு யாழ்ப்பாணத்துலேருந்து ஒரு புலவர் வந்திருக்கிறாரு. ஒரு ஈற்றடி ஒன்றை கொடுத்து பாடல் இயற்றி தர் இயற்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் ரெண்டு நண்பர்கள் வந்து ஜோடியாக வந்தாங்க. அதில் ரெண்டு நண்பர்கள் ஜோடியாக வந்தவங்க தான் அந்த ஈற்றடி செய்யுளை இயற்றி அவங்க வந்து வின் பண்ணுறாங்க. யார் அவங்கன்னா அவங்களுக்கு பாரதிங்கிற பட்டமும் கொடுக்குறாங்க. ஒருத்தவங்க வந்து சுப்பிரமணிய பாரதியார், இன்னொருத்தவங்க வந்து சோமசுந்தர பாரதியார். சோமசுந்தர பாரதியோட வருஷம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொன்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும். இவர் வந்து அவருடைய வழக்கறிஞர் தொழிலை கூட விட்டுட்டு வஉசியோடைய அழைப்பை ஏற்று ரூபாய் நூறு சம்பளத்தில் சுதேசி கப்பல் நிறுவனத்தில் நிர்வாக பொறுப்பை ஏற்று செயலாற்றினார். அப்போ வந்து வஉசி என்ன சொல்கிறாருன்னா, என்கிட்ட வந்து ரெண்டு சரக்கு கப்பலோட மூணாவதாக ஒரு தமிழ் கப்பலும் இருக்குது அப்படின்னு சொல்லி சோமசுந்தர பாரதியாரை வந்து பெருமைப்படுத்துகிறாரு. இவர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக இருந்திருக்காரு. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் முன்னின்று செயலாற்றியிருக்காரு. இவர் இயற்றிய நூல்கள் என்னென்னா தசரதன் குறையும், கையேயின் நிறையும், திருவள்ளுவர், சேர தாயமுறை, தமிழும் தமிழறிஞரும். அப்புறம் வந்து இது என்னென்ன நூல்கள்லாம் உரை எழுதியிருக்காருன்னா தொல்காப்பிய பொருளதிகார அகத்திணையியல், புறத்திணையியல், மெய்ப்பாட்டியல். அப்புறம் வந்து இவர் வந்து ஊ வஉசிக்கும் சுப்பிரமணிய சிவாவுக்கும் அவங்க மீது இந்த வ வழக்குகளில் வாதாடி கொடுத்துருக்கிறாரு. Thank you friends. மேலும் வீடியோஸ் பார்க்க டிஎன்பிஎஸ்சி வித் ஸ்ரீ சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.